ஞானசேகருக்கு எதிரான வழக்கில் இன்றைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அதாவது இதோடைய மேக்சிமம் தண்டனையான ஆயுள் தண்டனை தேர்ட்டி இயர்ஸ்க்கு விதவுட் எனி ரெமிஷன் அதுதான் இம்பார்ட்டன்ட் டு பி நோட்டட் விதவுட் எனி ரெமிஷன்னு அவர் அந்த ஆயுள் தண்டனை முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும் வேறு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சிறப்பு சலுகைகள் எல்லாம் அவருக்கு வழங்கப்படாது அப்படிங்கிறது அதோட சிறப்பு முதல்ல இந்த வழக்கு வந்து கோட்டூர்புரம் ஏடபிள்யூபிஎஸ் அவங்க எஃப்ஐஆர் போட்டு அதன் பிறகு மாண்புமிகு உயர் நீதிமன்றத்தின் டைரக்ஷனின் பேரில் எஸ்ஐடி அவங்க புலன் விசாரணையை மேல் விசாரணையை புலன் விசாரணை எடுத்துக்கிட்டாங்க அந்த புலன் விசாரணை மிகவும் சிறப்பாக இருந்தது அந்த புலன் விசாரணை முடித்து அவங்க குற்றப்பத்திரிகையை பிப்ரவரி மாதத்தில் மகிழா நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க அதன் பிறகு மகிழா நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ட்ரையல் ஆரம்பிச்சது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பாதிக்கப்பட்ட பெண் முதன்முறையாக ஏறினாங்க அதன் பிறகு மே இருபத்தி மூன்றாம் தேதி ஆர்கியூமெண்ட்ஸ் வழக்கு விசாரணையை எவ்வளவு துரிதமாக நடத்தினோம் என்பது இதிலிருந்து உங்களுக்கு புரியும் இதில் பதினோரு குற்றச்சாட்டுகள் அவன் மேல் தொடுக்கப்பட்டிருந்தது அந்த பதினோரு குற்றச்சாட்டுக்களுக்கும் எவிடன்ஸ் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அரசு தரப்புல வாய்மொழியாகவும் ஆவணம் பூர்வமாகவும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அதாவது அறிவியல் பூர்வமாகவும் எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் தகுந்த எவிடென்ஸை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தோம் அந்த நீதி அந்த எவிடன்ஸை வந்து நீதிமன்றத்திற்கு திருப்திகரமாக தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கு கிடைத்திருக்கு இதில் ரொம்ப முக்கியமாக கருதப்பட வேண்டியது எல்லா விட்னஸஸும் மிக அருமையாக அரசு தரப்பிற்கு சாட்சியை நிரூபிக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய விசா அவங்களுடைய எவிடென்சஸ் இருந்தது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க என்ன சேர்த்து முப்பதாண்டு ஆமா ஏக காலத்தில் அனுபவிக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க அப்படிதான் வழக்கமா கொடுப்பாங்க அந்த பதினோரு குற்றச்சாட்டுகளுக்கும் என்னென்ன நண்டனைன்றது தனித்தனி விவரம் கொடுத்துருக்குறாங்க அதுல ஹையெஸ்ட் இந்த முப்ப ஆயுள் ஆயுள் தண்டனைன்றதுனால அதை மட்டும் மென்ஷன் பண்ணேன் அதிகபட்ச தண்டனை தீர்ப்பின் முழு விவரங்களை இந்த குற்றச்சாட்டுக்கு மேக்சிமம் பனிஷ்மெண்ட் இதுதான் இது வழங்கப்பட்டுள்ளது அதை தாண்டி விதவுட் ரெமிஷன் அதுதான் அதுல ரொம்ப சிறப்பாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் விதவுட் ரெமிஷன்னா எந்த ஒரு சலுகையும் அவருக்கு கிடையாது எந்த ஒரு நன்னடத்தை காரணமாக வெளியே வரது இதெல்லாம் எதுவுமே கிடையாது ஆயுள் தண்டனையை முழுமையாக அனுபவிக்கொண்டது தண்டனை குறிப்புக்கு கண்டிப்பாக இது மேல்முறையீடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை வந்து நான் சொல்ல முடியாது அது தான் முடிவு பண்ணணும் அதை தவிர ஒரே ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தணும் நினைக்கிறேன் இன்னொரு நபர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்க்கு நிறைய டிபேட் அதெல்லாமே நான் பார்த்தேன் அதில் நான் தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன் முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அக்யூஸ்டுடைய ஃபோன் தான் வெப்பன் ஆஃப் த கேஸ் அந்த ஃபோனை ஃபாரன்சிக் எவிடன்ஸ்க்கு நாங்கள் அனுப்புகிறோம் நீதிமன்றம் மூலமாக ஃபாரென்சிக்கு அனுப்பப்பட்டு அந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் இருந்தன அதில் அவருடைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன சோஷியல் மீடியா எதிர்த்துலாம் இருக்கிறாரு வேறு என்னென்னலாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அதை அந்த ஃபாரென்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பப்பட்டது அதில் குறிப்பாக அந்த சம்பவ தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த ஃபோனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரென்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த ஃபோன் ஃப்ளைட் மோட் அதாவது ஏரோப்ளைன் மோடில் போடப்பட்டது அப்படிங்கிறத எஃப்எஸ்எல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்ரி ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது அந்த சம்பவ நேரத்தில் சம்பவ நாளன்று அந்த ஃபோன் ஏரோப்ளைன் மோடில் போடப்பட்டிருந்தது என்பதை ஆவணபூர்வமாகவும் அந்த நிபுணர் வந்து வாய்மொழி சாட்சியாகவும் நீதிமன்றத்தில் சொல்லிட்டு போயிருக்காங்க ஒரு பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து அவனுடைய ஃபோன் வந்து ஏர்டெல் சிம் அந்த ஏர்டெல் ப்ரொவைடர் நோடல் ஆஃபீஸர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு இருபத்தி ஒன்பதுக்கு தான் முதல் கால் அவருக்கு அதன் பிறகு அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை எட்டு ஐம்பத்தி வரைக்கும் எட்டு ஐம்பத்தி எஸ்எம்எஸ் அலர்ட் அவருக்கு கிடைக்குது என்னன்னா மிஸ்ட் கால் அலர்ட் கிடைக்குது ஸோ இவர் இந்த காலகட்டத்தில் ஏரோப்ளைன் மோடில் போடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஏர்டெல் ப்ரொவைடரும் தெள்ள தெளிவாக நீதிமன்றத்தில் எடுத்துரைத்துட்டாரு இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் த்ரீ ஃபிஃப்டி எயிட் பிஎன்எஸ்எஸ் படி இஃப் சப்போஸ் ஒரு இன்னொருத்தர் கருதினால் நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம் இப்ப கொடுத்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தி விட்டுறதுனால தான் ஒருவர் தான் இதுல குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதுனால்தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது

அவ்வளவு தெளிவான எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க அதனால இதற்கு மேற்கொண்டு அதுல யாரும் இல்லை யாரும் இருந்தாலும் கோர்ட்டுக்கு அதிகாரம் உண்டு அதை விட ஹானரபிள் ஹை கோர்ட் வந்து டைரக்ஷன்ல எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டது அதனால இது வந்து இதுல இதுல வந்து ஒருவர்தான் குற்றவாளி அப்படின்னு எவிடென்சியரி ப்ரூஃப் கொடுக்கப்பட்டது அதனால அவருக்கு தண்டனை கிடைக்கும் இதுல இல்லைன்னு உங்களுக்கு புரியலையா இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு அந்த பெண்ணே வந்து ரிங்டோன் ஏதாவது வந்துதான்னு அந்த பொண்ணு பெண்ணே அதாவது அவளை ஏமாத்துறதுக்காக தானும் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்னு ஏமாத்துறக்காக போட்ட நாடகம் தான் அதுங்கிறத ஆவணப்பூர்வமாக மட்டும் இல்லை அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து நிரூபிச்சாச்சு அது போக இதுல வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்ன காமனா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா பெண்கள் வந்து இந்த மாதிரி துணிஞ்சு வந்து புகார் கொடுக்கணும் பெண்கள் பயந்துட்டு அநீதி இழைச்சவனுக்கு பயந்துகிட்டு உட்கார கூடாது அந்த பெண் துணிச்சலா வந்து கொடுத்ததுனால இன்றைக்கு அவனுக்கு அந்த தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு எனவே பெண்ணுக்கு அநீதி ஏற்படும் பட்சத்துல சட்டமோ மாண்பு நீதிமன்றமோ அரசாங்கமோ பார்த்து கொண்டிருக்காது என்பதற்கு இந்த வழக்கை ஒரு எடுத்துக்காடு நன்றி வணக்கம் இந்த வழக்கில யாருமே பிறல் சாட்சி யாருமே இல்லைங்க எல்லாருமே தெளிவான சாட்சிகள் தான் இழப்பீடு வந்து அந்த அவனுக்கு அந்த குற்றவாளிக்கு கொடுத்தப்பட்ட அந்த ஃபைன் அமௌண்ட்டை பெண்ணுக்கு இழப்பீடாக கொடுக்கணும்னு மா நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க அது போக டிஎல்எஸ்க்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க டிஎல்எஸ் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த காம்பன்சேஷனை கொடுக்கலாமே டிஎல்எஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க விக்டிமுக்கு தான் தீர்ப்பு விவரத்துல ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல இப்ப நடந்திருக்கு பாதுகாப்பு கூடுதலா அரசு கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதியா சுட்டி காண்பித்திருக்காங்களா தீர்ப்ப வந்து முழுமையா நான் இன்னும் படிக்கல நீதிபதியும் அந்த தண்டனை விவரத்தை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அதற்கான அப்சர்வேஷன் பண்ணிருப்பாங்க நான் நம்புறேன் பாதுகாப்பு கூடுதலா கொடுக்கணும் கொடுக்கணும்னு பண்ணிருப்பாங்க நான் நம்புறேன்